எங்களுடைய வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தினுடைய புதிய நிர்வாக கூட்டமும் புதிய நிர்வாக தெரிவும் பொதுச்சபை கூட்டமும் இனிதே நடைபெற்றிருக்கிறது. கடந்த பல வருடங்களாக எங்களுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தருடைய நல உரித்துக்கள் ஏனைய பிற விடயங்களை வெற்றிகரமாக வென்று கொடுப்பதற்காக எங்களுடைய தொழிற்சங்கத்தினுடைய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொழிற்சங்கம் என்பது யுத்தத்துக்கு முன்னரும் யுத்தத்துக்கு பின்னரும் எங்களுடைய விசேஷமாக வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தருடைய உரிமைசார் விடயங்கள் நல உரித்துக்களை கட்டி எழுப்புவதற்கோ கையாள்வதற்கோ ஒரு பொருத்தமான பொறிமுறை இல்லாத சூழலில்தான் இந்த தொழிற்சங்கம் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக குறிப்பிடுவதென்றால் சுற்று நிருபங்கள் ஒருபுறமும் அரச மேலாளர்கள் அரச திணைக்கள தலைவர்கள் மறுபுறமாகவும் செயற்பட்டு கொண்டிருந்த நிலையில் ஒரு கௌரவமான அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவையை மேற்கொள்வதிலிருந்த இடர்பாடுகளுடைய இடைவெளியை உணர்ந்துதான் இந்த தொழிற்சங்கம் எங்களால் ஸ்தாபிக்கப்பட்டது. பலதரப்பட்ட நெருக்கடிகள் பலதரப்பட்ட சவால்களுக்கு மத்தியில் இன்று இலங்கையில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களில் வல்லமை பொருந்திய ஒரு தொழிற்சங்கமாக தேசிய ரீதியாக பல விடயங்களில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு அழுத்த குழுவாக எங்களுடைய வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செல்கிறது. இன்றைய இந்த பொதுக்கூட்டத்தில் மென்மேலும் எங்களுடைய ஆளுகை பரப்பை வடக்கு மாகாணத்தில் இருந்து விஸ்தரிப்பதும் எங்களுடைய வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் என்ற பெயரினை தேசிய நிலைப்படுத்தியதாக பெயர் மாற்றத்துக்கு உட்படுத்துவதற்கான அங்கீகாரமும் இந்த பொதுச்சபையில் எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. கட்டியாள்வதற்கான பொறுப்புகளும் அதிகாரங்களும் இந்த பொதுச்சபை எங்களுக்கு கையளித்திருக்கிறது. அவை கடந்த காலத்தில் அரசியல்வாதிகளோடும் அரச இயந்திரத்தோடும் அரச மேலதிகாரிகளோடும் போட்டியிட்டு அல்லது அவர்களோடு சரிநிகராக போரிட்டு எங்கள் முடியுமானவரை எங்களுடைய உத்தியோகத்தருடைய உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். நான் நம்புகிறோம் இந்த நிர்வாகத்தினூடாக முன்பிருந்ததிலும் விட பல மடங்கு வேகத்தோடும் பாரிய பங்களிப்போடும் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கை விசேடமாக நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய தொழிற்சங்கம் தேசிய ரீதியாக பேசப்படக்கூடிய தொழிற்சங்கமாக வளர்த்தெடுக்கப்படுவதற்கு முடியுமானவரை எங்களை இந்த பதவிக்காலத்தில் அர்ப்பணிப்போம் என்பதனை இந்த இடத்தில் நாங்கள் திட சங்கற்பமாக வெளிப்படுத்துகிறோம்.